தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பிரிவு எழுபத்தி மூணு வகிப்பது? பதிவு பெற்ற சங்கத்தின் சம்பளம் பெறும் அலுவலர்களை நியமித்தல். கூட்டுறவு தணிக்கையாளரை நியமிப்பது பதிவாளர். பால் பெருக்கு திட்டத்தை அமுல்படுத்தியது என் டி டி பி. மகாசபை கூட்டத்தை கூட்ட எத்தனை நாட்களுக்கு முன்பு உறுப்பினருக்கு அறிவிக்கப்பட வேண்டும்? பதினைந்து நாட்கள். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் ஏ வகுப்பு உடையவர் யார்? விவகார எல்லையிலுள்ள கூட்டுறவு அமைப்புகள். சம முறிவு புள்ளி என்பது வியாபாரத்தில் டேஸ் பகுதியினை குறிக்கும். லாப லாப நட்டமற்ற. இ ஆர் பி அமைப்பின் முதன்மை பயனர்கள் கணக்கியல், நிதி தளவாடங்கள் மற்றும் உற்பத்தி. கணிப்பொறியில் வைரஸ் என்பது எந்திரத்தால் தயாரிக்கப்பட்டது. பின்வருவனவற்றில் எது இயக்க முறையை அல்ல? டி பி. தமிழ்நாடு அரசு கூட்டுறவு தணிக்கை துறையானது டேஸ் கூட்டுறவுகளை தவிர அனைத்து கூட்டுறவிற்கும் தணிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பால்வளம். சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்புகள் பிளஸ் முதல். சில்லறை ரொக்க ஏட்டின் இருப்பு ஒரு சொத்து. வணிகம் டேஸின் கிளையாகும். பொருளாதாரம். இருப்பீடு என்பது குறிப்பது டேஸ் புத்தகங்களின் சிறப்பாகும். பேரேடு. இறுதி சரக்கிருப்பு இருப்பு நிலை குறிப்பின் டேஸ் பகுதியிலும் மற்றும் வியாபார கணக்கின் டேஸ் பகுதியிலும் தோன்றும். சொத்துக்கள் வரவு. கழிவு பெற்றது டேஸ் கணக்கு தலைப்பின் கீழ் பதியப்படும். பெயரளவு. தொடர்ச்சி மரபு கொள்கையின்படி ஒரே வியாபார நிறுவன ஆயுள் காலம் மிக நீளமானது. பொருந்தாததை காண்க. உரிமையாளர். பொருந்தாததை காண்க. பண்டகாப்பு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு படி மொத்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது. அனைத்து கூட்டுறவு வங்கிகளும் அதன் டேஸுக்கு சொந்தமாகும். உறுப்பினர்கள். எது சரியாக உள்ள இணை? எம்யூடிஆர்ஏ சிறு வணிக தொழிற்கடன்.
ஐடிபிஐ வங்கியானது டேஸ் வங்கி அமைப்பிற்கு எடுத்துக்காட்டாகும். வளர்ச்சி. ஏற்றுமதி இறக்குமதி வங்கியானது இந்தியாவில் துவக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியானது மாநில கூட்டுறவு வங்கி மற்றும் டேஸால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆர்பிஐ. புதிய தலைமுறை கூட்டுறவுகள் எது? சுய உதவிக்குழு. கூட்டுறவு சங்க தலைவர் தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றின் எப்பிரிவின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? பிரிவு நாற்பத்தி மூன்று. ஸ்வீடனில் முதல் கூட்டுறவு இயக்கம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. எந்த ஆண்டு கோ-ஆபரேட்டிவ் வான்பெட் அமைப்பு ஸ்வீடனில் ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. சீனாவின் முதல் கூட்டுறவு சங்கங்களின் இயக்கம் எது? யாங்டிஷி சங்கம். கூட்டுறவு கொள்கையை உருவாக்குவது ஐசிஏ. தேசிய கூட்டுறவு பயிற்சி கழகம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம் அமைந்துள்ள இடம் புனே. என்சிடிசியின் விரிவாக்கம் தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம். கூட்டுறவு சங்க தலைவர் தமிழ்நாடு கூட்டுறவு ச சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணின் எப்பிரிவின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? பிரிவு நாற்பத்தி மூன்று. நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? போர்க்கால குழந்தை. தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் ஆணையம் தொடர்பான எப்பிரிவு விரி விரிவிக்கிறது? பிரிவு முப்பத்தி மூணு ஏ. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு விரிவிப்பது பதிவு பெற்ற சங்கத்தை கலைத்தல். மாதிரி கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவர் யார்? தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. தமிழ்நாட்டில் டேஸ் அடுக்கு முறையில் பால் கூட்டுறவு அமைப்பு காணப்படுகிறது. மூன்று.
மண்டல கிராம வங்கிகள் அமைக்க எக்குழு பரிந்துரை செய்வது? நரசிம்மன் குழு. இத்தாலியில் நகர வங்கியை விரிவுபடுத்தியவர் யார்? லூசாட்டி. ஏ ஆர் பணி என்பது விவசாய மறுநிதி கடன். நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? போர்க்கால குழந்தை. டி ஏ பாய் குழு கீழ்கண்ட சங்கங்களுள் எதை பரிந்துரைக்கிறது? விவசாய சேவை சங்கம். The taste of India என்ற விளம்பர வாசகம் கொண்ட நிறுவனம் அமுல். எஸ் எஃப் டி ஏ அமைக்க பரிந்துரைத்த குழு எது? வெங்கிட்டப்பையா குழு. கலைப்பு அதிகாரியின் அதிகாரங்களை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் எவ் எப்பிரிவு விவரிக்கின்றது? பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்பது. யார் உறுப்பினர்களுக்கு அழைப்பாணை அனுப்பலாம்? தணிக்கையாளர், கலைப்பு அதிகாரி, விசாரணை அதிகாரி, மேற்கூறிய அனைத்தும். மேற்கூறிய அனைத்தும். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூன்று விவரிப்பது சீராய்வு. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? விவசாய கடன் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.